அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் இலங்கையில் வசிக்கும் மூத்த எழுத்தாளர் ரஞ்சனி சுப்பிரமணியம் எழுதிய பைரவி கதை சொன்னாள் என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் பைரவி கதை சொன்னாள் சிறுகதை யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவரும் ஜீவநதி சஞ்சிகை ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிட்ட ஈழத்து பெண் எழுத்தாளர்கள் சிறுகதை சிறப்பிதழில் இடம்பெற்றுள்ளது. முதலில் கதாசிரியர் ரஞ்சனி சுப்பிரமணியம் பற்றிய ஒரு பார்வை. வைத்தியராக முப்பத்தி மூன்று வருடங்கள் கடமையாற்றி ஓய்வு பெற்ற ரஞ்சனி சுப்பிரமணியம் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர். தற்போது கொழும்பில் வசித்து வருகிறார். சிறுவயதிலிருந்தே வாசிப்பு மற்றும் இலக்கியத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்ட இவருக்கு இளமையில் எழுத வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தும் மருத்துவ பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னரே எழுதுவதற்கு நேரமும் சந்தர்ப்பமும் கிடைத்துள்ளது. பணி ஓய்வின் பின்பும் எந்த வயதிலும் வாழ்க்கையை சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் ஆக்குவதற்கு வழிவகைகள் உள்ளன என்பதை எனது அனுபவத்திலிருந்து கூறிக்கொள்ள விரும்புகிறேன் என்று கூறும் ரஞ்சனி, பணி ஓய்வு பெற்ற பின் பிரபல கதாசிரியர்களின் படைப்புகளுக்கான நூல் அறிமுகங்கள், சிறுகதைகள், கட்டுரைகள் பலவற்றை எழுதியுள்ளார். இலங்கையிலிருந்து வெளிவரும் ஞானம் சஞ்சிகை, கனடாவிலிருந்து வெளிவரும் பதிவுகள் இணைய இதழ், ஜெர்மனியில் அச்சில் வெளிவரும் வெற்றிமணி பத்திரிகை போன்றவற்றில் தொடர்ந்து ஆக்கங்களை எழுதி வருகிறார். கனடா காலம், தமிழ்நாடு அமிர்தா, இலங்கை ஜீவநதி, எங்கட புத்தகங்கள் மற்றும் இலங்கையில் வீரகேசரி, ஈழநாடு, தினகரன் பத்திரிகைகளிலும் இவரது ஆக்கங்கள் வெளிவந்துள்ளன. இணைய கலந்துரையாடல்களிலும் பங்கு பெற்றி வரும் ரஞ்சனி ஞானம் சஞ்சிகையின் சிறுகதை மற்றும் நாவல் போட்டிகளில் நடுவராகவும் இருந்துள்ளார். பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், முதியோர் வாழ்வு, குழந்தைகள் நலன் என சமூகம் சார்ந்த கருப்பொருள்கள் இவரது ஆக்கங்களின் அடிநாதமாக உள்ளன. சிறுகதை பைரவி கதை சொன்னாள். எழுதியவர் ரஞ்சனி சுப்பிரமணியம். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா.
மனதின் சாளரங்கள் திறப்பதற்கு மாமனிதர்களின் தத்துவங்கள் உதவுவது போல சில வாசிப்புகளும் உதவுவதை அவள் அறிவாள். இறுகியிருந்த எண்ணங்கள் சிட்டுக்குருவிகளைப் போல சிறகடித்து பறக்கவும் இனிய சங்கீதம் எங்கும் நிறைக்க வல்லதும் வாசிப்பு என்பதை மறுக்க முடியாது. அறிதலுக்கும் விவாதத்துக்கும் உரிய பல விடயங்களை அலசும் அந்த புத்தகத்தை வாசித்து முடித்த திருப்தியுடன் அவள் விழிகளை மூடி தன் அக உலகில் நுழைந்தாள். அங்குதான் அவளது மனக்குதிரைகள் லாயத்தில் கட்டப்பட்டிருக்கும். அவள் அங்கு செல்லும் வரை மிக அமைதியாக இருக்கும் அவை அக உலகில் நுழைந்ததும் மட்டற்ற வேகம் கொள்ளும். சில சமயங்களில் கட்டுக்கடங்காது. அவளுடைய மனக்குதிரைகளின் இயல்பு பற்றி முதலில் ஒரு அறிமுகம் தர வேண்டும். உறுத்தலான பல விடயங்களை கலந்தாலோசிப்பதற்கும் சிக்கலான உள்ளக விவாதங்களை நடத்துவதற்கும் அவை மிக மிக உறுதுணையானவை. இக்கட்டான சந்தர்ப்பங்களில் பல பயனுள்ள பக்கவாட்டு சிந்தனைகளை தந்து அவளுடன் கூடவே பயணிப்பவை. வேகமான மாற்று வழிகளை கண்ணிமைக்கும் நேரத்தில் எடுப்பதற்கு எப்போதும் துணை நிற்பவை. மற்றவர்களின் கண்களினூடாக அவர்களது மனதுக்குள் கண நேரத்தில் ஊடுருவும் வல்லமை கொண்டவை என்பதால் அவர்களின் உள்ளுணர்வை அறிவதற்கு எப்போதும் அவளுக்கு உதவுகின்றன. முரண் கருத்துடையவர்களிடம் வாதிடுவதற்கு உடனடியாக காரணிகளை கண்டறிந்தும் தருகின்றன. ஆனாலும் மிக மிக இறுக்கமான அமசடக்கான மனிதர்களை சில சமயங்களில் அவை எடை போட தவறிவிடுகின்றன. பதின்மத்தில் அவை வீறு கொண்டெழுந்து அதிவேகம் பெற்றதாகவும் காலமும் கசப்பான அனுபவங்களும் கற்றுத்தந்த பெருமதியான திறன்களே அவையெனவும் நினைவில் பதித்திருக்கிறாள். சூரிய பகவானின் ஏழு குதிரைகள் பூட்டிய தேர் போல திசைகள் அனைத்தும் விரைந்தேகும் திறமையுடையவை. எனினும் கடிவாளத்தை இறுக்கமாக பிடிப்பதற்கு சில வேளைகளில் அவள் தவறிவிடுகிறாள். குதிரைகள் குறுக்கால் இழுக்கும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குழப்ப உணர்வுகளால் சூழப்படுவாள் எனினும் கடிவாளம் வேறு யார் கைக்கும் செல்வதை ஒருபோதும் அனுமதித்ததில்லை. இப்போது அவளது குதிரைகள் எண் திசைகளிலும் பாய்வதற்கு ஏதுவான விடயங்கள் பலவற்றை இந்த புத்தகத்திலிருந்து சாவதானமாக மேய்ந்து வந்திருக்கின்றன. என்னதான் முன்னேறினாலும் பெண்ணுலகம் மீதான அழுத்தங்கள், ஒடுக்குமுறைகள் பற்றிய பல தகவல்கள் அவளது மனதை இன்று அதிகமாக பாதித்திருந்தன.
அவள் பெயர் பைரவி என்பதை அனுமானித்திருப்பீர்கள். இசைக்கலைஞர்களின் அபிமானம் பெற்ற புராதன ராகம் ஒன்று தனக்கு பெயராக அமைந்ததில் அவளுக்கு மிகுந்த பெருமை. பைரவி எனும் பெயர் தனக்கு ஒரு கனதியை, கம்பீரத்தை தருவதாகவும் அவள் நம்பியிருந்தாள். இந்த ராகத்தின் ஒரு சில இலட்சணங்கள் தனக்கு மட்டுமல்ல பெண்ணினத்துக்கும் பொருந்துவதாக அவளுக்குள் ஒரு எண்ணம் உண்டு. மனோதர்மம், கற்பனை வளம், இசைத்திறன் என்பவற்றை வெளிப்படுத்த சௌகரியமாக இருக்கும் இந்த ராகம் ஆரோகணத்திலும் அவரோகணத்திலும் ஏழு ஸ்வரங்களை கொண்டிருந்தாலும் ஆரோகணத்தில் அந்நிய ஸ்வரம் பேசுவதால் அது சம்பூர்ண ராகம் ஆகாதாம். இசையின் சகல உருப்படிகளையும் பாடக்கூடிய இந்த வர்ணனைக்குரிய ராகம் போலவே பெண்ணினமும் ஜன்னிய சம்பூர்ண ராகமாகவே நிலைத்திடுவதும் அவ்வாறுதானோ? பெண்களின் உயர்ச்சியில் தடைக்கல்லாகும் அந்நிய ஸ்வரம் ஆண்கள்தான் என மனதில் நினைத்தவாறு அரைகுறை சங்கீத அறிவு பெற்ற குதிரையொன்று சந்தேகம் எழுப்பியது. அந்த குரலை அடக்கி மேவியபடி நிதானித்த மற்றொரு குரல் நூலில் அவளை மிக கவர்ந்த இரு தலைப்புகளில் சுவாரஸ்யம் கருதி ஒன்றை இப்போது அலசவும் மற்றதை பிறகு சொல்வதற்கும் ஆலோசனை வழங்கியது. இலங்கை பாடசாலைகளில் பாலியல் கல்வியின் அவசியத்தை வலியுறுத்தும் முகமாக எழுதப்பட்ட தலைப்பானது பைரவியின் மனம் கவர்ந்த ஒன்று. வழமையாக பெண் குழந்தைகளின் அறியாமையும் அதனால் விளைந்த துணிவின்மையுமே இதற்கு காரணம் என்பது சரியாகத்தானே இருக்கிறது. இன்று இது பற்றியும் அந்த இரண்டாவது தலைப்பு பற்றியும் தனது துணையிடமும் அன்பு நண்பர்களான விவேகன், ஸ்ரீதரனிடமும் உரையாட வேண்டும் என நினைத்தாள். மாற்றம் என்பது படிப்படியாக வீட்டிலிருந்தே ஆரம்பிக்கப்பட வேண்டும். தங்களால் அது இயலும் என்று உறுதியாக நம்பினாள். பெண்களின் பிரச்சனைகள் என்னவென்பதை சகல பரிமாணங்களுடனும் அவர்கள் அறிந்திருக்கிறார்களா? அது பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை ஆண்களான அவர்களிடம்தானே அறிய வேண்டும். அனைத்து பிரச்சனைகளின் ஆரம்ப புள்ளி ஆண்களின் ஆதிக்க மனநிலைதான் என்றல்லவா பெண்கள் நினைக்கிறார்கள். எனினும் நண்பர்கள் இருவரும் இரண்டு போக்கு, முரண்பட்ட கருத்துக்களங்கள். விவேகன் வயதில் இளையவன், இளைஞன், மகன் போன்ற வயதுடையவன். எனினும் அவளது சிந்தனைகளுடனும் ரசனைகளுடனும் சேர்ந்து பயணிப்பவன். பெண்ணை சமமாக மதிக்க தெரிந்தவன், புரிந்து கொள்பவன் என்பது அவளது கணிப்பு. குதிரைகள் குறுக்காக அல்லாமல் சரியான திசையில் ஓடியிருந்தால் கணிப்பு பிழைப்பதற்கில்லை.
ஸ்ரீதரன் சம வயதுடையவன். எனினும் பல விடயங்களில் வேறுபட்டவன். உடல் அமைப்பாலும் உள அமைப்பாலும் ஆணுக்கு பெண் சமமானவள் அல்ல. இயற்கையே அவ்விதம் பாரபட்சமாக படைத்திருக்கும் போது சம உரிமை வேண்டுமென்று பெண்கள் எவ்வாறு வாதிடலாம் என்பது அவனது கட்சி. உயர்வும் தாழ்வும் இருந்தால்தான் ஆட்டமும் ஓட்டமும் சுகமாக இருக்குமாம் என்று குறும்புடன் கண்ணடிப்பான். பெண்ணியம் பேசும் பெண்களையும் அவனுக்கு பிடிப்பதில்லை. தனது பாஷையில் கொசப்புகள், முளைச்சதுகள், வீட்டில வேலியத்ததுகள் என்று அதீத ரசனையுடன் அழகழகாக பட்டம் சூட்டி சிரித்து மகிழ்பவன். எனினும் சிறுவயதிலிருந்து விளையாட்டு தோழன், அறிவாளி, துன்பத்தில் தோள் தருபவன், அவளது முன்னேற்றத்தில் அதிக அக்கறை கொண்டவன். அதனால் அவனும் உயிர்த்தோழன். பைரவி அந்நூல் வாசிப்பின் மீதான சில கருத்துக்களை இணையத்தில் தேடினாள். இலங்கையில் நான்கு பெண்களில் ஒருவர் தமது பதினெட்டு வயதுக்கு முன்னரே பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்படுகின்றனர் என்ற நூலாசிரியரின் கருத்து சரியானதா என்ற ஒரு மூத்த இலக்கியவாதி ஒருவரின் குறுக்கு கேள்வி அவளை அதிரச் செய்தது. அதைவிட அதிகமாகவே இருக்குமே என்று கனைத்தது கோபம் கொண்ட குறும்புக்கார குதிரையொன்று. இப்படித்தான் பல ஆண்களின் புரிதல் இருக்கிறது. ஆண்கள் பற்றி அதீதமான நம்பிக்கை கொண்டவராய் இவர். ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் மறைந்திருக்கும் அல்லது மறைத்திருக்கும் பக்கங்கள் பற்றி அறியாதவராய் என்ன? ஆண்கள் செய்யும் அத்துமீறல்களுக்கான குற்றப்பத்திரிகைகள் பெரும்பாலாக பெண்கள் மீதே தாக்கல் செய்யப்படுவதை தெரியாதவரா? ஸ்ரீதரன் அடிக்கடி கூறுவான், இடமும் சந்தர்ப்பமும் சரியாக அமைந்து பெண்ணும் ஒத்துழைத்தால் அல்லது பிரச்சனை ஏதும் வராது என்பது சந்தேகத்துக்கு இடமின்றியும் சாட்சியங்களின்றியும் இருந்தால் ஆண் எப்போதும் ஒழுக்க நிலை தவறக்கூடியவன் தான் என. ஆண்களது ஹோமோன்கள் அப்படித்தான் அவர்களை வேலை வாங்குமாம். சில ஆம்பளைகளுக்கு தடிக்கு சீலை சுத்திவிட்டாலும் காணுமாம் என்று நக்கலடிப்பதும் அவனது வழமைதான். பைரவி மனதிற்குள் குலுங்கி குலுங்கி சிரித்துக் கொள்வாள். ஒழுங்காக உடையணியும் பெண்களையும் சிறு குழந்தைகளையும் கூட விட்டு வைக்காத சில ஆண்களை என்னதான் செய்வது? அப்போ படிப்பு பகுத்தறிவு எதுவும் இவர்களுக்கு வேலைக்காகாது போல. மிருகங்களுக்கும் இவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? அதுகள் கூட பெண் விலங்குகளை வல்லுறவு செய்வதில்லையே.
மூத்த இலக்கியவாதியின் கேள்விக்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டிய அவசர நிலைமை காரணமாக மனக்குதிரையொன்று இப்போது நாற்பது வருடங்கள் பின்னோக்கியோடி பள்ளிச் சீருடை அணிந்த பதினான்கு வயது பைரவியுடன் சிடிபி பஸ்ஸில் பயணம் செய்து கொண்டிருந்தது. பாடசாலை மற்றும் டியூஷன் முடிந்து பஸ் நிலையம் வருகையில் மாலை மணி ஐந்தாகிவிட்டது. சிறுமி பைரவி ஏறும் போதே பஸ்ஸில் ஃபுட்போர்ட் வரை கூட்டம் நெருங்கி அடித்தது. வியர்வையின் விரும்பத்தகாத வாசனைகளுக்கிடையில் உரசி நெறிந்து ஏறியவள் இடமில்லாத மிக கடைசி இருக்கையில் நகர்ந்து இடம் தந்த இருவரிடையே அமர்ந்தாள். இடப்பக்கத்தில் தந்தை வயதுடைய கண்ணிய தோற்றத்தில் ஒருவர், வலப்பக்கம் சைட் பேர்ன்ஸ் வைத்து தலைமுடி சிலும்பிய பெல்பொட்டம் இளைஞன். அவனை பார்த்து மனதால் பயந்திருந்தாள். அவன் ஏதும் பிரச்சனை தந்தாலும் பெரியவர் தட்டி கேட்பார் என்ற நம்பிக்கை. சிறியதோர் இடைவெளியில் இருபக்க அழுத்தத்தால் கீழே விழுந்து விடாதிருந்தாள். ஆனாலும் மிகச் சிரமப்பட்டாள். மூலை வளைவொன்றில் பஸ் திரும்பிய நேரம் இரு தங்க வளையல்கள் அணிந்த தனது இடது கரம் இறுக பற்றப்பட்டிருப்பதை உணர்ந்தாள். வயதானவர் தந்தை போன்ற பாசத்துடன் பற்றியிருக்கிறாரா? அவரது பார்வை சலனமில்லாது நேராக நிலைத்திருந்தது. முகம் உணர்வுகளற்றதாக வெறுமை காட்டியது. என்னவென்று இனம் புரியாத சந்தேகத்தில் பைரவியின் மனம் பதற்றமாக தொடங்கியது. ஒருவேளை காப்பை உருவப் போகிறாரோ பெரியவர்? காப்பு போனால் அப்பாவிடம் அடிதாங்க முடியாது. ஸ்கூலுக்கு என்னத்துக்கு காப்பு சோடனி எல்லாம், டீச்சர்கிட்ட பேச்சு வாங்க போற என்று காலையிலேயே கத்தியவர். சாமர்த்தியமாக மற்றவர் அறியா வண்ணம் பற்றப்பட்டிருந்த சிறிய கைகளை விடுவிக்கும் அவளது முயற்சி பலனளிக்கவில்லை. இரும்பு பிடி. அதே சமயம் முன்னால் நெளிந்த கூட்டத்தால் மறைக்கப்பட்ட அவரின் இடதுகரம் வலது மேற்கையின் ஊடாக ஊர்ந்து தன் மார்பு பகுதியை தொடுவதை உணர்ந்தவள் திரும்பி பார்க்கவும் சக்தியற்று விறைத்திருந்தாள். கிசுகிசுத்த குரலால் அந்த மனிதர் அதன் பிறகு சொன்ன புரிந்தும் புரியாத அருவருப்பான வார்த்தைகள் அவளை நடுநடுங்கச் செய்தன. அறியாத வயது, பதறினாள். இப்போ எழும்பி நின்றால் அது மற்றவர்களால் கவனிக்கப்படுமே, என்னை பற்றி என்ன நினைப்பார்கள்? மேலே வந்து விழும் இந்த சன நெரிசலில் எங்கே நிற்பது? டியூஷன் முடிந்து மாலையாகும் நேரம் தெரியாத இடத்தில் இறங்க முடியுமா?
பயத்தால் வியர்வை பெருகியது. அரை மணித்தியால பயணம் வருடங்களாக மாற ஒரு மாதிரி இறங்குமிடம் வந்தது. பொங்கி வரும் விம்மலுடன் கண்ணீர் வழிய வீட்டை அடைந்தவள் பெரும் குரலில் அழத் தொடங்கினாள். நான் இனி பள்ளிக்கூடம் போக மாட்டேன் அம்மா. அவளுடைய பஸ் பயணம் தந்தையின் உழைப்பில் மேலதிக சுமையேற்றும் வாடகை கார் பயணமானது. குதிரை சற்றே முன்னோக்கி வேகமெடுத்தது. அதே பைரவி இப்போ இருபதின் இளங்கன்னி. அவள் ஒரு காரியாலயத்தில் எழுது வினைஞராக நியமனம் பெற்றிருந்தாள். இன்னும் அப்பாவித்தனம் குறையாத வயது. மதிய இடைவேளையில் அவளொத்த தோழிகளிடம் தனது ஆர்வத்துக்குரிய கலையான பிளாஸ்டிக் மலர்கள் செய்வது பற்றி விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தாள். மெல்லிய முக்கோண உருவத்தில் பிளாஸ்டிக் கடதாசியை வெட்டி இதழ்களை முதலில் செய். இதழை இரண்டாக மடித்து அகன்ற பக்கத்தில் ஊசியால் கோர்த்து நூலை இறுக்க பூவாக விரியும். பிறகு பச்சை நிறத்தில் மிக மெல்லிய கீறுகளாக பேப்பர் வெட்டி கம்பியில் இறுக்கமாக சுற்று. கம்பியை இப்போ பூவுடன் தொடுக்க வேண்டும். இப்ப பூ ரெடி. இனி கொத்தாக கட்டு. பேரன் இவ்வளவு வடிவாயிருக்கு. ஆனா இந்த கம்பி சுத்துறது தான் சரியான கஷ்டம் அப்பா. கையெல்லாம் சரியா நோகும். பக்கத்தில் நின்ற சக ஆண் ஊழியரின் வெடிச்சிரிப்பால் அதிர்ந்தாள். இங்க பேரடா மச்சான், பைரவிக்கு கம்பி சுத்துறது கஷ்டமா இருக்கா? அவளை சுற்றிலும் நாராசமான ஆண் சிரிப்பொலிகள். சொன்னவனது குரல் நாற்றமெடுக்கும் பொருள் விளங்காத அழுக்கு மூட்டையாக தசாப்தங்கள் கடந்தும் ஒலித்து கொண்டே இருந்தது பைரவிக்கு. மனமொத்து காதல் மணம் புரிந்த கணவன் மாறனிடம் நாராசத்தின் பொருள் அறியும் வரை அது தொடர்ந்தது. ஆண்கள் பற்றிய பைரவியின் பயங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் பனிபோல கரைத்தவன் அவன். காதலின் தடங்கல்கள் அனைத்தும் கடந்து கைப்பிடித்தவன். அவளை நீ என்று கூட அழைக்க மாட்டான். நீங்கள் என்று பன்மையில் அழைத்து கண்ணியம் தருபவன். உடலும் மனமும் நோகாது காத்த உத்தம புருஷன். அவனோடு இணைந்த இனிய நாள் நினைவில் வந்தது. கசப்பான நினைவொன்றுடன் கைகோத்தபடி. எழுது வினைஞர் சேவையிலிருந்து நிர்வாக சேவைக்கு அவள் மாறிய போது ஒரு பின்தங்கிய கிராமத்தில் தனித்திருக்க வேண்டிய சந்தர்ப்பம். ஒரு இளம் சோடியின் வீட்டில் தங்கியிருந்தாள்.
கிணற்றடியில் குளிக்கும் போது ஆடையினூடாக துளைக்கும் வீட்டுக்கார இளைஞனின் பார்வை, செக்ஸ் புத்தகம் படிப்பீர்களா என்ற நயவஞ்சக அணுகுதல், இறுதியில் அவளது அறைக்குள் அத்துமீறி நுழைய முயன்று மனைவியிடம் மாட்டுப்பட்டது வரை சிறிய கால இடைவெளியில் அசுர சாதனைகள். இதை அறிந்து இனி நீங்கள் தனித்திருக்க வேண்டாம் என்று தோள் தந்தவன் மாறன். அன்று மட்டுமா அத்துமீறல்கள்? இன்றும் குறைவின்றி எத்தனை சொல்லலாம். அண்மைய தகவல் ஒன்றில் வாசித்திருந்தாள். இலங்கையில் தொண்ணூறு வீதம் பெண்கள் பொது போக்குவரத்தில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகியுள்ளனர். ஆனால் நான்கு வீதம் பெண்கள் மட்டுமே காவல்துறையின் ஆதரவை நாடுகிறார்கள் என்று ஐநா புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. யுஎன்எஃபிஏ அறிக்கை செய்தி, நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினெட்டு. ஏன் பெண்கள் தமது பாதிப்பை இவ்வாறு மறைக்கிறார்கள்? குற்றம் செய்தவனை விட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணையே சமூகம் பழி சுமத்துவதால் தானே? அன்றிரவு ஸ்ரீதரன் வந்திருந்தான். விஷயம் தெரியுமோ பைரவி? அந்த புழுகற்ற மகள் மாதவிக்கு பள்ளிக்கூட மாஸ்டரோட ஏதோ பெரிய கசமுசாவாம். பெட்டையும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான். இன்றைக்கு ஊரில டோக் ஆஃப் the down, யூடியூப்ல ட்ரெண்டிங் இந்த நியூஸ் தான். உதடுகளை கோணலாக்கி சிரித்தான். என்ன சொல்ல வாரீங்கள் ஸ்ரீ? அப்ப மாஸ்டர் வேலை சுத்தம் போல. இப்படித்தான் எல்லாத்துக்கும் பெண்களிலேயே பழி போடுறீங்கள். அது சின்ன பிள்ளை, பிளவிட்டாலும் ஆசிரியர் தான் திருத்தி இருக்க வேணும். அடங்கியது போல மீண்டும் ஆட்டத்தை தொடர ஆயத்தமானான். பலதும் பத்துமென கதை தொடர்ந்தது. ஆனால் பெண்கள் விஷயத்தில் ஸ்ரீதரன் கொண்ட கருத்து மாறவே இல்லை. வாதத்தில் சளைக்கவும் இல்லை. ஆனால் இதெல்லாம் பைரவியுடன் கதைக்கும் போது மட்டும்தான். பொதுவெளியில் பெண்கள் பற்றி உயர்வாகவே கதைப்பான். மகா நடிகர். எப்பவுமே சண்டை பிடித்து பிரிந்து இரண்டாம் நாள் சமாதான கொடியேந்தும் வினோத நண்பர்கள் அவர்கள். வாய்த்தருக்கம் இல்லாத நாளே இல்லை என்று சொல்லலாம். ஏன் பைரவி எடுத்ததுக்கெல்லாம் ஆம்பிளியல் தான் காரணம் என்று நினைக்கிறீர்கள்? ஆம்பிளியலை இப்படி உயர தூக்கி வச்சு வளர்த்து விடுறதுல பொம்பிளியலுக்கு தானே பங்கு அதிகம். மகனுக்கு சீதனம் கேட்கிறதும் சப்போர்ட் பண்றதும் மருமகளோடு புடுங்கு படுறதும் ஏறாம். மாமியாரோடு சண்டை பிடிக்கிறதும் அவதானே. இதுகள் பெண்ணாதிக்கம் இல்லையோ?
பொம்பளைகளை ஒழுங்கா மதிக்க வேணுமென்று சின்ன வயதுல சொல்லி கொடுத்து வளர்க்க தெரியாதோ? வந்துட்டியல் போர்க்கொடி தூக்கி கொண்டு. அப்ப ஆம்பளையல் சீதனம் வாங்க விரும்பாம கையில் கொண்டு வந்து திணிக்கிறவியோ ஸ்ரீ? வேண்டாம் என்றால் சரிதானே? விடாமல் தொடர்ந்தான் ஸ்ரீ. இல்ல பைரவி, இப்ப தாய் தகப்பனிட்ட சீதனம் டிமாண்ட் பண்றதே மகள் மேர்தானா? சீதனம் வேண்டாமண்டு ஆம்பளையல் சொன்னாலும் வினோதமா பாக்கினம், இவனுக்கு சம்திங் ரோங்கண்டு. மற்றது பொம்பளை பிள்ளைகள் அறகுற உடுப்போட அதை இதை காட்டி ஆம்பளையில உசுப்பேத்தாமல் ஒழுங்கா உடுப்பை போட்டு வளர்க்க தெரியாதோ உங்களுக்கு? எங்க எந்த அஸ்திரத்தை பாவிச்சு ஆம்பளையில விழுத்தலாம், பிறகு தங்களுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறது என்ற பொம்பளையல் என்ற சாகசம் எங்களுக்கும் தெரியும் பைரவி. நாங்கள் ஒருக்கா தொட்டுட்டா என்ன குறைஞ்சா போறியல்? ஆம்பளையல் ஒரு விதத்துல பாவப்பட்ட சன்மங்கள், வீட்டில காட்ட முடியாத வீரத்தை வெளியில காட்டினம் போல. சும்மா விசற்கதை கதைக்க வேண்டாம், உங்களோட கதைச்சாலே என்ற மூட்குழம்பி போகுது, நிப்பாட்டுங்கோ. உண்மை பாதி பகுடி பாதியாய் வெளுத்து வாங்கிவிட்டான். உள்ளுக்குள் பொங்கி வெடித்த கோபத்தை அடக்கி கொண்டு பைரவி கேட்டாள். ஏன் ஸ்ரீ, பஸ்ஸில் போகேக்க ஒழுங்கா நிற்கிற பொம்பளையில சொறி தேய்க்கிறது யாரா? உந்த பாவப்பட்ட சன்மங்கள் தானே? உன்ற மகளிட்ட யாரும் இடுப்பில நெஞ்சில சொறி தேய்ச்சால் பரவாயில்ல தோல்தானே என்று விட்டுட்டு இருப்பியோ? இல்ல மகளின் மனுஷன் கன்னத்துல கை வச்சா அது புருஷன் பஞ்சாதிக்கு அடிக்கலாம் என்று விட்டுட்டு போவியோ? உன்ற மனுஷி ரோட்டில போகேக்க நல்ல கறவை மாடு போகுதண்டு யாரும் பெடியல் சொன்னால் பேசாமல் கேட்டுக்கொண்டு வருவியோ? உன்றிய அம்மாவை வயசானாலும் கிழவியொரு திணிசாத்தான் போகுது என்று சொன்னால் சந்தோஷப்படுவியோ? பொருள் விளங்கா மௌனம் காத்தான் ஸ்ரீதரன், அழுத்தமானவன். பைரவி தொடர்ந்தாள். ஏன் எங்களுக்கு ஹோமோன் ஒன்றும் வேலை செய்யறது இல்லையோ? பஸ்ஸில் ஆம்பளையில சொறையிற நாங்களோ? நீங்கள் உறிஞ்சு விட்டுட்டு நடு ரோட்ல நடந்தாலும் நாங்கள் உங்களை சீண்ட வேணுமென்று நினைக்கிறது இல்லையே. உங்களோட ஆதிக்கத்தாலையும் சீண்டலாலையும் எத்தனை பொம்பளையல் என்ற ஆளுமைய உயர்ச்சியை தடுத்திருக்கிறீர்கள். நான் நண்பனண்டு என்ற ஆதங்கத்தை உன்னட்ட சொன்னால் விளங்கிக் கொள்ள முடியாத சடமாடா நீ. படிச்ச படிப்பு உனக்கு வீணா போயிட்டது. மரியாதை மறந்து ஒருமையில் வெடித்தாள் பைரவி. ஆரோகணத்தில் அந்நியஸ்வரம் பேசியது. குரல் மிக மிக மூர்க்கம் கொண்டு அபஸ்வரமாய் இறைந்தது. பார், இப்பதான் விவேகன் வந்துட்டு போறான். அவன்கிட்டையும் இதைத்தான் கதைச்சனான். சின்ன படியனா இருந்தாலும் அவன் எவ்வளவு பக்குவமா கண்ணியமா கதைச்சான். பிரச்சனைய புரிஞ்சு கொண்டான்.
ஓமம்மா, எங்கட இளைஞர் மன்றத்தில் இனி அடுத்த சமூக நலப்பணி நீங்கள் கூறிய பெண்ணியத்தினை புரிந்து கொள்ளல்தான். வீடு திருந்தினா நாடு திருந்தும். அதோட நாங்கள் போதவஸ்து பற்றியும் விழிப்புணர்வு திட்டம் ஒன்று வச்சிருக்கிறோம். உங்களோட நண்பர் ஸ்ரீதரன் ஐயாவைத்தான் இந்த முறை தலைவராக தெரிய நினைச்ச நாங்கள் என்று சொன்னான். நீ நல்ல மனுஷனா, உன்னை பற்றி அவனுக்கு தெரிய இல்லை, சின்னப்படியன் அவன், நீயும் இருக்கிறியே, உன்னை போய் தலைவரா போட போகினமா, தகுதி இருக்கும், எரும தோலாடா உனக்கு. பைரவியின் மனம் ஏமாற்றத்தால் வாடியது. நண்பன் இப்படி கதைப்பான் என அவள் நினைத்திருக்கவில்லை. ஆனால் வானத்தில் தெரியும் விடிவெள்ளி போல விவேகன். மகனே, உன் தாய்க்காக, உன் சகோதரியருக்காக, உன் மனைவிக்காக, உன் மகளுக்காக, ஏன் அனைத்து பெண்களுக்காகவும் பெண்ணியம் பற்றி ஆண்களும் பேச வேண்டும். பெண்ணியம் என்பது ஆண்களுக்கு எதிரான பரப்புரையோ அரசியலோ அல்ல. இருபாலாரும் தத்தமது வலிமைகளையும் பலவீனங்களையும் நன்கு புரிந்து பரஸ்பர நம்பிக்கையுடன் விட்டு கொடுத்தும் தட்டி கொடுத்தும் சமமாக வாழ்வது. வரையறைகள் தனிமனித ஒழுக்கம் இருபாலாருக்கும் சமமாக வேண்டும். அவளது உணர்வுகளையும் வலிகளையும் ஒரு பெண்ணின் மனதாக இருந்து ஆண்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்களேன். புத்தகத்தில் மனது ஈர்த்த வசனங்களை மீண்டும் தனக்குள்ளே ஆலாபனைகளுடன் இசைத்து கொண்டாள் பைரவி. அது விவேகன் போன்ற இளைய தலைமுறையினரை நிச்சயம் வசீகரிக்கும். சிந்தனை வயப்பட்டிருந்த பைரவியை கையடக்க தொலைபேசி அழைத்தது. பவானி சற்குண செல்வம் என்றது முகப்புத்திரை. புத்தகம் வாசிச்ச நீங்களோ பைரவி? ஓமோம், அருமை அருமை. மனச்சோல் என்ற புத்தகம் மூலமாக உங்கள் அகக்குரலை உரத்து கூறியிருக்கிறீர்கள். பாராட்டுகள் பவானி, நல்ல முயற்சி. அதில் ஒரு தலைப்பை பற்றித்தான் இப்போ தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்தேன். ஓம், இனி ஆண்களும் பெண்ணியம் பற்றி பேச வேண்டும். மாற்றத்திற்கான உந்து சக்தியை அது நிச்சயம் வழங்கும். சேர்ந்தே பயணிப்போம். இந்த மாற்றத்திற்காக இன்னும் எத்தனை யுகங்கள் நான் ஓட வேண்டுமோ என்ற குதர்க்கமான பாவனையுடன் பைரவியை பார்த்து நக்கலாக கனைத்தது மெனக்குதிரையொன்று. குறுக்காக பாய நினைத்த அதன் கடிவாளத்தை நம்பிக்கையுடன் இறுகப் பற்றினாள் பைரவி. இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை பைரவி கதை சொன்னாள். எழுதியவர் ரஞ்சனி சுப்பிரமணியம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.